காலையில் எழும்போதே கால்களை ஊன முடியாமல் வலது குதிங்காலில் மட்டும் வலி விண் விண் என்று தெறித்தது. கால்களை ஊன முடியாமல் எழுந்த பூர்ணாவுக்கு எதற்குத்தான் இந்த குதிங்கால் இப்படி வலிக்கிறதோ தெரியலையே என நினைத்து கொண்டே கடிகாரத்தை பார்த்தாள். மணி ஆறாகி ஐந்து நிமிடம் ஆகியிருந்தது. வேக வேகமாக துடப்பத்தை எடுத்துக்கொண்டு முன்வாசல் பெருக்கி தண்ணீர் தெளித்தாள். பக்கத்து தெருவில் பால் பண்ணைக்கு போய் பால் வாங்க வேண்டும். தலைமுடியை சரி செய்து கொண்டு பால் வாங்கி வந்தாள். சிங்கில் நிறைந்திருக்கும் பாத்திரங்களை துலக்கிவிட்டு பல் தேய்த்து முகம் கழுவி பாத்ரூமை விட்டு வெளியே வந்து மணியை பார்த்தாள். மணி ஆறு நாற்பது. அடுப்பில் பால் காய்ச்சினாள். நினைவுகள் தன்னையும் அறியாமல் பின்னோக்கி நகர்ந்தன. மாமனார் உயிரோடு இருந்தால் ஐந்து நிமிடம் எழுந்திருக்க தாமதம் ஆனாலும் மகனும் மருமகளும் படுத்திருக்கும் அறையின் கதவை தட்டி எந்திரிமா, மணி ஆறாச்சு என்று கத்துவார். அவர் கத்திய கத்தலில் திடுக்கிட்டு விழிக்கும் பூர்ணாவுக்கு ஒரு நாளைக்காவது தனது மனைவியை எழுப்பி வாசல் தெளிக்கச் சொல்லக்கூடாதா என்ற எண்ணம் மேலிட்டாலும் அதை வெளியில் சொல்லாது மனதிற்குள்ளேயே புதைத்து கொள்வாள். சொன்னாலும் தனது கணவனைப் போன்ற கல் நெஞ்சக்காரர்களுக்கு தனது வலி புரியாது, பிரச்சனைதான் பெரிதாகும். திருமணமாகி வந்த புதிதில் வீட்டிலிருந்து நாத்தனார் பிள்ளைகளுக்கெல்லாம் மாங்கு மாங்கென்று வேலை பார்த்து செய்தவளுக்கு தனக்கென்று குழந்தை பிறந்தவுடன் வீட்டு வேலை பார்த்து எல்லோருக்கும் பார்ப்பது சிரமமாக இருந்ததுடன் தனது குழந்தைகளை கவனிக்க முடியாமல் போனது. தனது கணவனிடம் எவ்வளவு சொன்னாலும் அவன் அதை காதிலேயே வாங்கவில்லை. நாத்தனார் பிள்ளைகள் இருவரில் ஒருவன் கல்லூரியிலும் இன்னொரு பெண் பத்தாம் வகுப்பும் படித்து வந்தாள். போதாக்குறைக்கு நாத்தனார் மூன்றாவது பையனையும் இங்கே தங்க வைக்க பிளான் செய்தாள். இவள் எவ்வளவோ தனது கணவனிடம் மன்றாடி பார்த்தாள். என்னால் மூன்று பேரையும் பார்க்க முடியாது, உங்க அக்காவிடம் சொல்லுங்கள் என்று. ஆனால் அவன் உன்னால் பார்க்க முடியாவிட்டால் நீ சொல்லு, என்னால் சொல்ல முடியாது என்றான். அவன் இப்படி சொல்வதை கேட்ட பிறகு அவளால் மன உளைச்சலில் இரவு முழுவதும் தூங்க முடியவில்லை. ஏன் உயிர் வாழ்கிறோம்? பேசாமல் தற்கொலை செய்து கொள்வோமா? உள்ளுக்குள் பல்வேறு எண்ண குமுறல்கள் எழுந்து உடலையும் மனதையும் சோர்வடையச் செய்தன. நான் நாத்தனாரிடம் பேசினால் அவள் எத்தனை ஜாடை பேச்சு பேசுவாள் என்று தெரியாது. சண்டை பெரிதாகிவிடும். மாமியார் அதைவிட மோசம். என் குழந்தையை பார்ப்பேனா அல்லது வருஷம் பூரா இவர்கள் பிள்ளைகளையே பார்த்து கொண்டிருப்பேனா? திருமணமாகி இரண்டாண்டுகள் இவர்களுக்கு பார்த்தாகிவிட்டது. என்ன செய்வது? எனக்கான வாழ்க்கையை நான் எப்போதுதான் வாழ்வேன்? இந்த கேள்வி அவள் மனதுக்குள் எழுந்து கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாய் கொட்டியது. திருமணமாகி வந்த நாளிலிருந்து தனது கணவனிடம் கூட தனியே பேச முடியாத வீட்டின் சூழல் ஒரு பக்கம் என்றால், மனைவியை பேசவே விடாமல் வாயை அடக்கும் கணவனின் கொடூர குணங்கள் அவள் மனதை வெகுவாக பாதித்தன. மலர் போன்ற மென்மையான அவளின் மனது காயம்பட்டு போனது. என்றைக்காவது தனது அம்மா வீட்டிற்கு போகலாம் என்றால் மூஞ்சியை தூக்கும் மாமியார். மாமனாரின் செயல்களும் கணவனின் குணமும் அவள் ஆறுதல் தேடக்கூட வழியில்லாமல் செய்தன. அப்போதெல்லாம் அவள் குழந்தைகளை பார்த்து மட்டுமே ஆறுதல் அடைவாள். அவளுக்கு அடிக்கடி தற்கொலை எண்ணம் வரும்போதெல்லாம் தனது குழந்தைகளை பார்த்து அமைதி பெறுவாள். இப்படித்தான் பூர்ணாவின் வாழ்வு நகர்ந்தது. வழக்கமாக ஒரு நாள் மாலையில் தெருவில் வரும் நல்ல தண்ணியை வயதான மூதாட்டி ஒருவர் பிடித்து வைக்க மாமியார் தூக்கி வந்தாள். அதை பார்த்த நாத்தனார் மகன், எதற்கு ஆச்சியை தண்ணீர் பிடிக்க சொல்கிறீர்கள், நீங்கள் சென்று பிடிக்க வேண்டியதுதானே என்றான். அதை கேட்ட பூர்ணாவுக்கு வந்த ஆத்திரத்தில், அதை கேட்க நீ யார், உன் வேலை எதுவோ அதை மட்டும் பார் என்றாள் கோபத்தில். இது என் ஆச்சி வீடு, நான் கேட்கத்தான் செய்வேன் என்று ஆணித்தரமாய் கூற, உன் அதிகாரத்தை உன் வீட்டில் போய் வைத்துக்கொள் என்று சொல்ல பூர்ணாவுக்கும் அவனுக்கும் சண்டை முத்தி போனது. வேடிக்கை பார்த்த மாமனாரும் மாமியாரும் ஒன்றுமே சொல்லாமல் நகர்ந்தனர். தன் கணவர் வந்த பிறகு நடந்த விஷயங்களை கூற அவர் எதுவும் பேசாமல் நகர பூர்ணாவுக்கு ஆத்திரம் பொங்கியது. அவனை தட்டி கேட்கக்கூடாதா? கோபத்தில் வார்த்தையும் துக்கமும் தொண்டையை அடைக்க, கேட்போம், பேசாமல் இரு தாயே என்று நகர்ந்த கணவனின் மழுப்பல் அவளுக்கு வெறுப்பைத்தான் கொடுத்தது. தன் முன்னாடியே கூப்பிட்டு தட்டி கேட்காத கணவரின் குணமும் தூண்டிவிட்ட நாத்தனாரின் சாமர்த்தியமும் தெரிந்திருந்தாலும் அதை கேள்வி கேட்காத கணவரின் கண்மூடித்தனமான பற்றும் குடும்ப வாழ்க்கையின் மேல் அளவு கடந்த வெறுப்பை கொடுத்தன. வருடக்கணக்காய் உட்கார்ந்து இவர் அக்கா பிள்ளைகளுக்கு சமைத்து போட வேண்டும். அதை துளி கூட எண்ணாத என்னை யார் பேசினாலும் வேடிக்கை பார்க்கக்கூடிய இவருடன் வாழ வேண்டுமா? எல்லாம் என் தலையெழுத்து. நான் எதற்காக வாழ வேண்டும்? என் குழந்தைகளுக்காக மட்டுமே இந்த துன்பத்தை எல்லாம் பொறுத்து கொள்கிறேன். காலையில் எழுந்ததில் ஆரம்பித்து இரவு வரை வேலைதான். மாமியார் மாலையில் ஒரு நேரம் தண்ணீர் பிடிப்பது தவிர எந்த வேலையும் செய்வதில்லை. கதை புத்தகத்தை எடுத்துக்கொண்டு காலையில் காப்பி குடித்தவுடன் வாசிக்க ஆரம்பிக்கிறவள். காலை டிஃபன் முடித்து பூர்ணா கிச்சனை விட்டு வெளியில் வரும்போதுதான் கணவனுக்கு பரிமாற எழுந்து வருவாள். வீட்டிற்கு வரும் பலரும், ஏன் உன் மாமியார் காலையிலேயே கதை புத்தகம் படிக்கிறார்கள்? வீட்டில் வேறு வேலை இல்லையா? உனக்கு சமையலில் உதவலாம் அல்லவா என்று உறவினர்கள் பூர்ணாவிடம் கேட்டதுண்டு. அவர்கள் டீச்சர் வேலை பார்த்தவர்கள் என்பதால் இப்படி பழகியிருக்கிறார்கள். நான் வருவதற்கு முன்பு மாமனாரின் அத்தை எல்லா வேலையும் பார்த்திருக்கிறார்கள். இப்பொழுது நான் பார்க்கிறேன், அதனால் அப்படியே பழகிவிட்டார்கள் என்று சொல்லி சமாளிப்பாள். இன்னும் ஒரு கொடுமை, மாமியாருக்கு பென்ஷன் வருவதால் அவருக்கு மட்டுமே டூத்பேஸ்ட், மற்றவர்கள் எல்லோருக்கும் வீட்டில் பல்பொடிதான்.
வந்த புதிதில் இது விந்தையாகப்படவே, ஏன் எல்லோருக்கும் பேஸ்ட் வாங்கக்கூடாதா, உங்க அம்மாவுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் என்று கேட்ட பிறகே அவளுக்கு டூத் பேஸ்ட் கிடைத்தது. தனது அப்பா வீட்டில் கஷ்டம் தெரியாமல் வளர்ந்தவளுக்கு புகுந்த வீட்டினரின் பாகுபாடு வேதனையை தந்தது. பூர்ணாவின் மனது இப்படித்தான் இன்னும் அசை போடுகிறது. இன்று மாமனார் இறந்து போனாலும் மாமியாரை கண்ணும் கருத்துமாய் நான் தான் பார்த்து கொள்கிறேன். என்னுடன் சண்டை போட்ட பேரனோ வளர்த்த பேத்தியோ வந்து பார்க்கவில்லை. என்றாவது உடல்நிலை சரியில்லாமல் போகும் சமயம் வந்து எட்டி பார்ப்பார்கள், அவ்வளவுதான். மகள்களே அப்பா போனவுடன் தாயை புறக்கணித்தனர். ஆனால் இன்னும் மாமியார் மகள்களின் மேலும் தான் வளர்த்த மகளின் பிள்ளைகளின் மேலும் அளவு கடந்த பிரியத்தை காட்டுவார். ஆனால் நான் மட்டும் இன்னும் அந்நிய பெண்ணாகவே எனது கணவனாலும் மாமியாராலும் உணரப்படுகிறேன், உணர்த்தப்படுகிறேன். இந்த நிலை எப்போது மாறும்? புகுந்த வீடென்பது வலிமிகுந்த சுமையாகவே எனக்கு இன்னும் இருக்கிறது.